ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து மூணா மூன்றாவது நாள் வெற்றிகரமாக மூணாவது நாள் பிரம்ம பூஜை வந்து பூஜை பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி நான் எழுந்ததுன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டிக்கு தான் எழுந்தனே. நான் த்ரீ ஓ கிளாக் அலாரம் வச்சேன். பட் எப்படி எனக்கு அலாரம் கேட்கலையா என்னன்னே தெரியல. த்ரீ தேர்ட்டிக்கு தான் நான் எழுந்தேன். எழுந்தோடனே நேற்று துணி துவைச்சது வெளியே காஞ்சிட்டு இருந்துச்சு. மா மொட்டை மாடி ரெண்டாவது மாடியில் போயிட்டு காய வைக்கணும். ஸோ அதனால் முடியாதனால நான் வீட்டு வெளியவே கொடி கட்டிட்டு துணி காய போட்டிருந்தேன். துணி காயவே இல்லை. சரி காலைல விளக்கேற்றுறப்ப வாசலில் ஏன் துணி இருக்கணும்னு சொல்லிட்டு எழுந்தோடனே அந்த துணியை எடுத்துகிட்டு வெளியே வாசலை பெருக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்தோடனே கந்த சஷ்டி கவசம் போடலான்னு சொல்லிட்டு டிவி ஆன் பண்ணிகிட்டு இருந்தேன். அது என்னென்னா நெட்டு கனெக்டே ஆகல, ரொம்ப லேட்டாக இருந்துச்சு. ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. த்ரீ தேர்ட்டிக்கு எழுந்திரிச்சேன். நான் குளிச்சுட்டு வரவே இன்றைக்கி தேர்ஸ்டேனால தலை குளித்தேன். ஸோ குளிச்சுட்டு வர்றதுக்கே ஃபோர் த்ரீ ஃபிஃப்டி ஆகிடுச்சு. நான் ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இதுக்கே டைம் ஆகிடுச்சு எனக்கு. ஸோ அப்புறம் வந்தேன். பூ வந்து எடுத்துட்டேன் நான். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் பூ போடுறேன்ல. ஸோ பூ வாடலை, அப்போ கூட பூ வாடவே இல்லை. அந்த விளக்கு அந்த அஞ்சு விளக்கு ஏற்றுறதுல மட்டும் எண்ணெய் வந்து அந்த மண்ணில் மண் அந்த விளக்குல வந்து ஊறி அந்த பூவெல்லாம் ஆயிடுச்சு. ஸோ அந்த பூவை வந்து எடுத்துகிட்டு கழுவிட்டு மேலே விளக்க வச்சு அது மேலே பூ தூவிட்டு இருந்தேன் நான். ஸோ பூ வைக்கிறதுக்கு பூ வச்சுட்டு வெளியே குங்கும மஞ்சள் அடுப்பில் குங்கும மஞ்சள்லாம் வைக்கிறதுக்கே கரெக்டாக ஃபோர் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு இதெல்லாம் முடிக்கிறதுக்கேவும். அப்புறம் இன்றைக்கி சாமிக்கு வந்து எந்த பிரசாதமுமே நான் வைக்கலை. ரெண்டு சாக்லேட் இருந்துச்சு. ஸோ சாக்லேட் எடுத்து வச்சு இன்றைக்கி சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா எதுவுமே செய்ய முடியல. நானும் ட்ரை பண்ணுறேன். ஒரு மூணு மணிக்கு எழுந்துக்கலாம், இல்லை ரெண்டே முக்கால் அந்த மாதிரி எழுந்திரிச்சா ஏதாவது சடனாக இந்த பாயாசம் மிக்ஸ் இருக்குல்ல, ஸோ அது வாங்கி செய்யலாம், கேசரி செய்யலாம், ஏதாவது டக்குன்னு செய்கிற மாதிரி ஏதாவது ஸ்வீட் இருக்குல்ல அது மாதிரி செய்யலான்னு பார்த்தா என்னால் எழுந்துக்க முடியல. இதுவே என்னால் எழுந்துக்க முடியல. நான் ஆஃப் அன் ஹவர் லேட்டாக எழுந்ததுக்கே ஐயோ டைம் ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு தோணிட்டு இருந்துச்சு. எனக்கு மைண்டில் அப்படி தோணுதா என்னன்னு தெரியல. நான் ஃபோர் தேர்ட்டிக்கு ஏற்றுறது நான் அதை விட கொஞ்சம் தாண்டிட்டா ஐயோ நம்ம ரெகுலராக ஃபோர் தேர்ட்டிக்கு தான் ஏற்றுறோம், பட் அஞ்சு மணிக்கு ஏற்றுனா இப்போ கண்டினியூவாக ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கோம், திடீர்னு அஞ்சு மணி அஞ்சரைக்கு ஏற்றுனா டைமிங் மாறுமோ? ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுற பூஜை. ஸோ எனக்கு இதை பற்றி கிளியராக தெரியலனாலும் ஓரளவுக்கு தெரியும். எல்லாம் ஒரு அஞ்சு மணிக்குள்ளே ஏற்றலாம். இருந்தாலும் நம்ம ரெகுலராக பண்ணுற ஒரு விஷயம் டைம் கொஞ்சம் ஆகிடுச்சுன்னா பதட்டமாகவே இருக்கும், ஐயோ டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு இன்றைக்கி சாய்பாபாக்காக ஸ்பெஷலாக வந்துட்டு போற்றி வந்து போட்டுட்டு இருந்தேன். எப்பவுமே டெய்லி வந்து அங்காளம்மா வாராகி முருகருக்கு மட்டும் தான் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து சாய்பாபாக்காக பண்ணேன். பார்த்தீங்களா டைம் நான் பூஜை முடிக்கவே கரெக்டாக five o'clock four fifty five ஆச்சு பூஜை முடிச்சுட்டு. அப்புறம் சாய்பாபா பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் பூஜைலாம் முடிச்சதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு காஃபி காஃபி போட்டுட்டு இருந்தேன். சரி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டுட்டு நான் இது வந்து நடுவீ நடு வீட்டில் போட்ட கோலம் வந்து போட்டுட்டு போட்டுட்டு அழிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வீக்லி ஒன்ஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஏன்னா நல்லா தானே இருக்குது. என் பொண்ணு பார்க்கல, ஏன்னா நான் க்ளோஸ் பண்ணிவிடுவேன். என் பொண்ணு பார்த்துச்சுன்னா ஃபுல்லாக கலைச்சி விட்ரும். கீழே நம்ம அந்த விளக்கு வைக்கிறதுக்கு கீழே அந்த அஞ்சு விளக்கு வைக்கிறோம்ல, அங்கே மட்டும் டெய்லியும் நான் ரிமூவ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு கோலம் போட்டுருவேன். அது மட்டும் தான் மாற்றுறேன். உள்ளே நான் உள்ளே சாமி படம் வச்சுருக்க இடத்துலலாம் நான் மாற்றலை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல் பார்த்திங்கன்னா சாப்பாடு, ரசம், உருளைக்கிழங்கு தொக்கு பண்ண போகிறேன். ஸோ அதனால் அரிசி புளி வந்து ஊற வச்சிட்ருக்கேன். நைட்டு வந்து நான் எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். நேற்று சிக்கன் எடுத்திருந்தோம். ஸோ தம்பி வந்திருந்தான்னு சொல்லிட்டு நேற்று சிக்கன் எடுத்திருந்தோம். அதனால் நேற்று எனக்கு சா அது வந்து சாப்பிட முடியல. ஆஃப் ஆஃப் கேஜி எடுத்துகிட்டு வந்ததே சாப்பிடல அவங்க. கொஞ்சம் இருந்துச்சு, கொஞ்சம் பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டோம். ஏன்னா சாமி கும்பிட்றனால நான்வெஜ் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேற்றே செஞ்சு சாப்பிட்டுட்டு பக்கத்தில் கொஞ்சம் கொடுத்துட்டு வீடை ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டேன். வீடு எங்கள் ஹஸ்பண்ட் தொடச்சாங்க. மற்ற பாத்திரம் விளக்குறது, வெளியே வாசல் பெருக்கிறது எல்லாமே நான் பண்ணிட்டேன் நைட்டேவும். இது பண்ணிகிட்டே இருக்கிறப்ப சாப்பாடு ஒலை வச்சாச்சு. உருளைக்கிழங்கு வந்து குக்கரில் போட்டேன் நான். எனக்கு குக்கர் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது வேகிறதுக்கு. சில பேர் வந்து உருளைக்கிழங்கு சட்டியில் கூட போடுவாங்க, பட் எனக்கு குக்கர் ஈஸியாக இருக்குது. இது வந்து எல்லா சாமியும் அழைக்கிற பாட்டு, வர்ணிப்பு பாட்டுன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து முடி வந்து கம்மியாக இருக்கனால மோஸ்ட்டாக வந்து நான் வீட்டில் இருந்தாவே கொண்டை தான் போட்டுட்ருப்பேன். எனக்கு அதனாலேயே முடி ரொம்ப அதிகமாக கொட்டும். கொண்டை போட்டால் அது என்னமோ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரிக்கு இருக்கும். வீட்டில் இருக்குது. ஆஃபீஸ் போகிறதுனால மட்டும்தான் ரப்பர் பேண்ட் போட்டுட்ருப்பேன். இப்போ கூட போய் க கட் பண்ணிட்டேன் ஷார்ட்டாக வேணும்னு சொல்லிட்டு. அப்புறம் உருளைக்கிழங்குக்காக ப்ரிப்ரேஷன். இன்றைக்கி வந்து ரொ மெனு வந்து சின்ன மெனு. ஸோ அதனால் வேலை அதிகமாக இல்லை, டக்குன்னு செஞ்சாச்சு. வெறும் உருளைக்கிழங்குக்கு தக்காளி வெங்காயம் அறுத்துட்டு அதை வந்து பண்ணாவே முடிஞ்சிச்சு வேலை. சாப்பாடு வந்து எனக்கு சட்டி சாப்பாடு சத்தியமாக பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு குக்கர் சாப்பாடு தான் பிடிக்கும். பட் என் ஹஸ்பண்டுக்கு வந்து சட்டி சாப்பாடு தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு அவருக்காக தான் வந்து ச இதிலே செய்கிறோம். எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. அது சாப்பிட்டா கூட என்னமோ சொத சொதன்னு இருக்க மாணிக்கே இருக்கும். நான் வந்து சின்ன வயசுலேருந்தே குக்கர் சாப்பாடு தான் சாப்பிட்டு பழக்கம். பட் எனக்கு கல்யாணம் ஆனோடனே எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து சட்டியில் சாப்பாடு செஞ்சு சாப் சாப்பிட்ற அவங்க வந்து சின்னதுலேருந்தே அப்படி தான் சாப்பிட்ருக்காங்க. ஸோ அதனால் என்னென்னா அவர் பழக்கத்துக்கு போகணுன்னு சொல்லிட்டு இப்போ வேறு வழி இல்லாமல் நாங்கள் அதை சாப்பிட்டுட்ருக்கோம். குக்கர் சாப்பாடெலாம் ஹெல்தி கிடையாது, சட்டி சாப்பாடு தான் ஹெல்தி அப்படின்னா டேஸ்ட்டு மாறும். குக்கருக்கும் சட்டிக்கும் டேஸ்ட்டு மாறும். எனக்கு அதனால் குக்கர் சாப்பாடு தான் பிடிக்கும். என்னைக்காவது எனக்கு டைம் ஆகிடுச்சின்னா வேணும்னே வந்து குக்கரில் செஞ்சு சாப்பிடுவேன். ஏன்னா குக்கரில் செஞ்சால் கொஞ்சம் கெட்டியாகிடும். நம்ம க ஹாட் பாக்ஸில் மாற்றினா நல்லாயிருக்கும். இப்போ வேலைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகணுன்னா ரொம்ப கெட்டியாகிடும், கேக் மாதிரி ஆகிடும். அதனால் அவங்க குக்கர் சாப்பாடே விரும்ப மாட்டாங்க. ஸோ சமையல் வேலை ஆகிட்டே இருந்துச்சு. இன்னொன்று, பிரம்ம பூஜை பண்ணுறதுனால எல்லாருக்கும் நல்லது நடக்குதா அப்படின்றது வந்து எனக்கு தெரியல.
எனக்குமே இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ எனக்கு நல்லது நடக்குதோ நடக்கலையோ, நான் வந்து எனக்கு தோன்ற விஷயத்த நான் பண்ணுறேன். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் நான் பண்ணுறேன். ஸோ எனக்கு நான் இதெல்லாம் பண்ணுறேன், எனக்கு நீங்கள் கண்டிப்பாக நல்லதே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எந்த எதிர்பார்ப்புமே கிடையாது. இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்னென்னா, இப்போ நம்ம பிரம்ம பூஜை பண்ணுறோம், நமக்கு இப்போ ஏதாவது சம் ப்ராப்ளம், கடன் பிரச்சனையோ இல்லை வீட்டில் பிரச்சனையோ இல்லை வெளியே ஏதாவது இடத்துல அந்த மாதிரி பிரச்சனைனா, அந்த பூஜை பண்ணுறனால மட்டும் எல்லாமே சரியாயிடாதுல்ல. ஸோ நம்மளும் அதுக்கான எஃபர்ட் போடணும்ல. இப்போ கடன் பிரச்சனை இருக்குன்னா நான் பூஜை மட்டுமே பண்ணி வீட்டில் உட்காந்துட்டு இருந்தால் எனக்கு எப்படி காசு வரும்? நான் போய் வேலை செஞ்சு அந்த காசு எப்படி அடைக்கணும் அப்படின்றது மைண்ட் செட் எனக்கு வந்து இருந்தால் தான் நான் வந்து அதை வந்து நான் சரி பண்ண முடியும். இப் இப்போ இதை மட்டும் நான் பண்ணிவிட்டு எனக்கு யாவே இல்லை, நான் இருபத்தோரு நாள் கஷ்டப்பட்டு மூணு மணிக்கு எழுந்து பண்ணேன். நிறைய பேர் வந்து இது நிறைய பேர் நான் பார்த்தேன், அந்த கமெண்ட்ஸில் வந்து இருந்துச்சு. வே என்னோடய யூடியூப்பில் கிடையாது, வேறு ஒருத்தவங்க யூடியூப்பில் வந்துச்சு. நான் இருபத்தோரு நாள் பண்ணேன், நாற்பத்தெட்டு நாள் பண்ணேன், எனக்கு வந்து நல்லதே நடக்கலை, இது பண்ணுறதே வேஸ்ட்டு அப்படி இப்படின்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து கடவுள் வந்து இரு நான் கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் முழு அவங்க வந்து வழி தான் காட்டுவாங்க. நீ இதெல்லாம் பண்ணு, உனக்கு வந்து நான் நல்லது கொடுப்பேன் அப்படின்ற வழி தான் காட்டுவாங்களே தவிர, நீங்கள் பூஜை மட்டும் பண்ணிவிட்டு நான் வேலைக்கு போக மாட்டேன், எதுக்குமே போக மாட்டேன், நான் எதுவுமே பண்ண மாட்டேன். இப்போ சண்டை இருக்கும் ஒருத்தவங்க கிட்ட, நீங்களாக போய் இறங்கி பேசுறதுக்கும் அவங்க மேலே தப்பு இருந்தால் கூட நம்ம இறங்கி போகிறனால தப்பு கிடையாது. இப்போ நானே அப்படி தான், ஏ நம்ம எல்லோரும் நல்லா இருக்கும்னு நினச்சா நம்ம கண்டிப்பாக நல்லாவே இருப்போம். இப்போ அவங்க நமக்கு கெட்டது நினைக்கிறாங்க, அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சா நமக்கு தான் அது திருப்பி வரும். இது நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது கிடையாது. என்னோடய லைஃப்பில் வந்து என்னை வெறுத்தவங்க கிட்ட கூட நான் அன்பாக தான் பேசுவேன். ஓகே, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, அவ்வளோதான். பிடிக்கலன்னா விலகிறது வேறு விஷயம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்க நல்லா இருக்கக்கூடாது, அவங்க வந்து நம்மளை இப்படி நினைக்கிறாங்க, அவங்க நல்லா இருக்க, அந்த மாதிரி எண்ணம் இருந்தால் நம்ம என்றைக்குமே வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. இது நான் நிறையா அனுபவப்பட்டிருக்கேன். இப்போ நம்ம ஏதாவது பேசுவோம், அவங்க அவங்க அதை திருப்பி பேசுவாங்க, ஆனால் அவங்க மனசில் என்ன இருக்கும், இவ நல்லா இருக்கக்கூடாது, அந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்களாம் வாழ்க்கையில் முன்னேறவே மாட்டாங்க. ஸோ நிறைய பேர் இந்த டவுட் கேட்டு இந்த இது கேட்டுகிட்டே இருக்கீங்க அந்த கமெண்ட்ஸில். எனக்கே சிரிப்பு வந்துச்சு, என்னடா இது, கடவுள் வந்து ஒரு வழி தான் காட்டுவாங்க, நீ இந்த சைடு போ, உனக்கு வர தடங்களோ எ ஏதாவதுன்னா அவர் சரி தான் பண்ணி விடுவார். அதுக்காக வந்து உனக்கு வீட்டு வெளியே வந்து பணம் வைக்கிறதுக்கோ இல்லை உன் பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கிறதுக்கோ அவர் ஒன்றும் நீதிபதி கிடையாது. ஸோ இது நிறைய பேர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து நமக்கு ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக பண்ணுறோம். இப்போ ரொட்டீன் ஆகிடும். இப்போ நானே வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் நான் இது பண்ணேன்னா எனக்கு இதுவே டெய்லி ரொட்டீன் ஆகிடும். இப்போ நான் வந்து த்ரீ தேர்ட்டிக்கு அலாரம் வச்சோமா நானே எந்திரிச்சிருவேன், அலாரமே இல்லாமல் நானே எந்திரிச்சிருவேன். ஸோ அதுக்கான ரெகுலர் தான் இது. மற்றபடி எனக்கு நல்லது நடக்கும் நல்லது நடக்காது அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம கடவுள் நம்புகிறோம், நல்லது நடந்தாலும் ஓகே தான், இல்லைனாலும் அக்செப்ட் பண்ணிட்டு போகணும். ஓகே, நமக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸில் நம்ம ரெகுலர் ரொட்டீன் மாதிரி ஆகிடுச்சு இது அப்படின்னு சொல்லிட்டு ஆகும், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு கிச்சன் வந்து க்ளீனாக இருந்தால் நான் எல்லா வேலையும் டக்கு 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 டக்குன்னு செய்வேன். ஒரு நேரம் அந்த பாத்திரத்தை சேர்த்தேன்னு வச்சுக்கோங்க, சத்தியமாக அந்த கிச்சனுக்கு போகவே எனக்கு பிடிக்காது. நான் அப்படி தான் பண்ணுவேன். க்ளீனாக இருந்து க்ளீனாக இருந்துச்சுன்னா நான் போய் என் வேலையை டக்கு டக்குன்னு பண்ணுவேன். அந்த சம் ஏதாவது நமக்கு ஏதாவது யோசனை வந்துருச்சுன்னா நான் அப்படியே சிங்கில் எல்லாத்தையும் போட்டுட்டே வந்துடுவேன். என்னால் எந்த வேலையுமே செய்ய மாட்டேன். அடுத்து போ போகிறதுக்கு கிச்சனுக்குள்ளே போகிறதுக்கே ஒரு மாதிரி இரிட்டேட்டாக இருக்கும் எனக்கு.
ஸோ நேற்று விளக்குன பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு அடுக்கி வச்சிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த இந்த அடுக்கு விளக்கி கூட போட்டுருவேன், இந்த அடுக்கி வைக்கிறது தான் பெரிய தலைவலியாக இருக்கும் எனக்கு. ஸோ அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். சமையல் வேலை ஒரு பக்கம் ஆகிட்டு இருந்துச்சு. என்னால் மார்னிங்கே வேலை முடிச்சிட வே வீடியோ எடுக்கிற மணிக்கு இருக்குது, அதுக்கு மேலே கொண்டு போக முடியல. ஏன்னா என் பொண்ணு எந்திரிச்சிட்டானா அவள் வந்து என்னை வீடியோவே எடுக்க விட மாட்டாள். சும்மா எதனா ஒன்று கேட்டுகிட்டே இருப்பாள், இல்லை ஃபோனை தள்ளி விடுவாள். ஸோ அவள் ரொம்ப சேட்டை பண்ணுறதுனால நான் அவள் எழுந்துக்கிறதுக்குள்ளே எவ்வளோ என்னால் மேக்ஸிமம் எவ்வளோ வீடியோ எடுக்க முடியுமோ அவ்வளோ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ நான் கண்டினியூவாக போகிறது இந்த த்ரீ டேஸ் தான் கண்டினியூவாக யூடியூப்பில் வீடியோவே போடுறேன். இல்லைனா என்னோடய பொண்ணு வீடியோ தான் போடுவேன். ஓகே பாய், நாளைக்கு வேறு வீடியோவில் மீட் பண்ணுறேன்.